ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் வாரசூலை, சூலம் என்று சொல்வார்கள், அதை பற்றி நாம் பார்க்கலாம். சூலம் என்றால் என்ன? சூலம் என்பது வந்து வாரத்தில் ஏழு நாட்கள். அந்த ஏழு நாட்களில் அந்த ஏழு கிரகங்களின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இப்போது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரியனின் தாக்கம் அதிகமாக இருக்கும். திங்கட்கிழமை என்று சந்திரனின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதுபோல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் நீ கோயிலில் பார்த்தோம்னா நவகிரகங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். அந்த நவகிரகங்கள் எல்லாம் ஒவ்வொரு திசையை நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். அந்த திசைக்கு நேர் எதிரே செல்வது வந்து சூலம், வாரசூலை என்று சொல்வார்கள். அது ஏன் அந்த பக்கம் செல்லக்கூடாது என்றால், அது எதிர் திசையில் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் என்பதால் அவ்வாறு நம் பெரியோர்கள் சொல்லியுள்ளார்கள். அதனால் தான் அந்த திசைக்கு நேர் எதிர் செல்லக்கூடாது. அதாவது இந்த வேலை பார்ப்பவர்கள், அடிக்கடி வெளியூர் போவர்கள், இவர்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை, இவர்களை பற்றியெல்லாம் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு நாள் நாம் ஒரு கல்யாண விசேஷம், அதாவது ஒரு பொன் பார்க்க போகிறதெல்லாம் போகிறோம்னா அந்த நேரத்தில் அந்த மாதிரி நாட்கள் கண்டிப்பாக ஓரளவு நாம் இதை அனுஷ்டிக்க வேண்டும். அதற்கு பரிகாரமாக பால், வெல்லம், தயிரெல்லாம் இருக்கும். நீ காலண்டர் பின்னால் பார்த்தாலே வாரசூலை பரிகாரம்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்துட்டு அதை சாப்பிட்டுட்டு போகலாம். எப்போதும் வெளியே போகும்போது, அதனால்தான் வெளியே போகும்போது வெறும் வயிற்றுடன் போகக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். இதெல்லாம் இருக்குது. ஆனால் கர்ப்பிணி பெண்கள் இதை கண்டிப்பாக கொஞ்சம் பார்க்க வேண்டும். அதாவது அந்த வாரசூலை அந்த தினத்தில் அந்த திசை நோக்கி பயணம் செய்வது தவிர்க்க வேண்டும். அது மிகவும் நல்லது. இந்த வாரசூலை என்பது வாரத்தின் ஏழு நாட்கள். ஏழு நாட்களுக்குமே ஒவ்வொரு பக்கம் திசை, ஒவ்வொரு திசையில் வாரசூலை இருக்குமே. இதை எப்படி நாம் மனதில் எளிதாக பதிய வைத்துக் கொள்வது என்று ஒரு சில எண்ணங்கள் தோன்றலாம். அது ஒன்றும் பெரிய கஷ்டமான இது கிடையாது. நீங்கள் ஈஸியாக அது மனசில் வைத்து கொள்ளலாம். இப்போது ஞாயிற்றுக்கிழமை என்றால் ஞாயிற்றுக்கிழமை சூரியன், சூரியன் எந்த பக்கம் உதிக்கிறது? கிழக்கு பக்கம். அன்று மேற்கு பக்கம் நோக்கி செல்லக்கூடாது, மேற்கு சூலை.
அதுபோல் சந்திரன் திங்கள் மேற்கே உதிக்கும். அன்று நீங்கள் கிழக்கு நோக்கி செல்லக்கூடாது. அது மேற்கே உதிக்கிறது, அது கிழக்கு நோக்கி செல்லக்கூடாது. சூரியன் கிழக்கே உதிக்கிறது, மேற்கு நோக்கி செல்லக்கூடாது. அதுபோல் செவ்வாய் பார்த்தோமானால் செவ்வாய் தெற்கு நோக்கி தான் இருக்கும். செவ்வாய் தெற்கு நோக்கி இருக்கும்போது நாம் வடக்கு நோக்கி செல்லக்கூடாது. அதுபோல் புதன் எடுத்துக்கொண்டால் புதன் வந்து இரண்டு கிரகங்கள், இரண்டு தன்மை உடைய கிரகங்கள், அதாவது ஆண் பெண் என்ற இரண்டு தன்மை உடைய ஒரு கிரகம். ஆனால் அந்த கிரகம் கிழக்கு நோக்கி தான் பார்த்து கொண்டிருக்கும். ஆனால் அதற்கு வடக்கு திசை தான் செவ்வாய்க்குரிய திசை சூலை, அதாவது செவ்வாய்க்குரிய வடக்கு திசையை தான் வாரசூலை என்று சொல்வார்கள். புதனுக்கு வடக்கு. இப்போது நீங்கள் அழகாக மனதில் வைத்துக் கொள்ளலாம். ஞாயிறு அன்று சூரியன் கிழக்கே உதிக்கிறது, மேற்கே செல்லக்கூடாது. சந்திரன் மேற்கே உதிக்கிறது, கிழக்கு நோக்கி செல்லக்கூடாது. செவ்வாய் என்று வடக்கு நோக்கி செல்லக்கூடாது. அதுபோல் புதன் நாலு நாள் ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிடும். ஐந்தாவது நாள் குரு எடுத்துக்கொண்டோமானால் குரு எப்போதுமே வடக்கு நோக்கித்தான் பார்ப்பார். அந்த வடக்கே தான், அதனால் தான் குருவின் பாவர் பார்வை கோடி நன்மை என்பது போல் வடக்கே நல்ல வசதியாக இருக்கிறது. அவர் வடக்கு நோக்கி பார்க்கக்கூடியவர். அன்று தெற்கு திசை நோக்கி செல்லக்கூடாது. அதுபோல் சுக்கிரன் எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் கிழக்கே பார்க்க பார்த்து இருப்பார். சுக்கிரன் கிழக்கே பார்த்து இருக்கும்போது மேற்கு நோக்கி நாம் செல்லக்கூடாது. அதுபோல் சனி மேற்கு நோக்கி பார்த்து கொண்டிருப்பார். எல்லா ஆலயங்களிலும் சனியோட திசை மேற்கு நோக்கி தான் பார்த்து கொண்டிருப்பார். அன்று நாம் கிழக்கு நோக்கி செல்லக்கூடாது. ஸோ இந்த வியாழன் வடக்கே பார்க்கறனால தெற்கு போகக்கூடாது. அது இது மாதிரி கொஞ்சம் ஈஸியாக நாங்கள் வா ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இது நாங்கள் அடிக்கடி நாங்கள் காலண்டர் பார்க்காமலே நாங்கள் சொல்கிற அளவுக்கு ஒரு பயிற்சி வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான வழிமுறை தான் இந்த வாரசூலை. எப்படி எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்வது என்றால் இப்படி தான் நாம் எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அடிக்கடி வெளியூர் செல்பவர்கள் இதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. வேலை விஷயமாக எல்லாம் செல்லும் போதெல்லாம் பார்த்து கொண்டிருக்க முடியாது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் அனுஷ்டிக்க வேண்டும். அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸு ஷேர் பண்ணுங்கள், லைக் செய்யுங்க, மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மங்களானி பவந்து.